நம்மளுடைய ஒரே இலக்கு திமுகவை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும். தலைவர் அழகா சொன்னார் பாத்தீங்களா, தீய சக்தி திமுகன்னு அப்பவே சொன்னார். இது கருணாநிதிக்கு புரியல, ஸ்டாலினுக்கு புரியல, இப்ப உதயநிதிக்கு மட்டும் தீய சக்தின்னு சொல்றது வலிக்குது போல தெரியுது. இது வந்து முழுக்க முழுக்க தன் குடும்பத்திற்காக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி. இந்த கட்சியினால தமிழக மக்களுக்கு எந்த வகையிலும் பிரயோஜனம் கிடையாது. அதனால இந்த தீய சக்தி இன்னொரு முறை ஆட்சிக்கு வரப்போவதில்லை. ஆட்சி அதிகாரத்தில் மீண்டும் எடப்பாடியார் அவர்கள் அமருவார் முதலமைச்சராக. எவ்வளவுதான் வடை சுடுவாங்க இவங்க, அவ்வளோ பேசியிருக்காங்க. அவங்க வந்து ஆட்சிக்கு வரணும்னா நீட்டை விலக்கிடுவேன்றாங்க, மதுக்கடைகளை மூடிடுவேன்றாங்க. தமிழ்நாட்டு விதவைகள் அதிகமா இருக்கிறது இப்ப கனிமொழி கண்களுக்கு தெரியவே இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கிறிஸ்துமஸ் விழா நடத்தினோம், அன்னைக்கு வந்திருந்தாங்க. அங்கேயும் கிறிஸ்தவர்கள் வரதான் செய்கிறாங்க, கிறிஸ்தவ குருக்கள் வராங்க, பேசுகிறாங்க. நம்ம வந்து இவங்க மாதிரி யாருக்கோ பணம் கொடுத்து நீங்கள் நடத்துங்கன்னு சொல்லிட்டு அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு கேக் வெட்டுற ஆளுங்க கிடையாது நம்ம.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் எடப்பாடியாரை சந்திச்சிருக்காரு. தொகுதி பங்கீடு நடந்திருக்கா பாஜக அதிமுக கூட்டணியில?
எப்படி கேட்குறீங்க இந்த கேள்வி? தொகுதி பங்கீடு நடந்திருக்கிற மாதிரி வெளியில தெரியுதா?
அப்படிதான் மேம் பேசுறாங்க.
அப்படிதான் பேசுறாங்களா? நடந்திருக்கலாம், நடக்காமலும் இருக்கலாம். ரெண்டு கட்சி இணைந்த கூட்டணி இல்லையா? கூட்டணிக்குள்ள ஏதோ முக்கியமான பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது, அது உண்மை. இதுதான் நடந்திருக்கா அப்படின்றத மாண்புமிகு பொதுச் செயலாளர் அவர்கள் தான் சொல்லுவாங்க.
பியூஷ் கோயல் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, மோடியின் குடும்பமா வந்து களப்பணி ஆற்றுவோம்னு சொல்லியிருக்காரு. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
உண்மையை சொல்லியிருக்காருங்க. அதாவது பிஜேபிக்கும் ஏடிஎம்கேக்கும் இருக்கக்கூடிய நல் உறவை அது காமிக்குது, சரியா? ஏன்னா கூட்டணி அமைக்கும் போது அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தலைவர்களெல்லாம் கூட்டணியில நல்லா சேர்ந்திருப்பாங்க. ஆனால் களப்பணியில நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா தொண்டர்களுக்குள்ள ஒரு பெரிய அட்டாச்மெண்ட் இல்லாம போயிடும் சில நேரங்கள்ல. அந்த மாதிரி ஆகும்போது என்ன ஆகும்னா அது தேர்தலில் ரிஃப்ளெக்ட் பண்ணும், வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயமாவும் அது இருக்கும். அந்த வகையில மாண்புமிகு பியூஷ் கோயல் அவர்கள் சொன்னது வந்து ரொம்ப சரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஈவன் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே நம்ம கூட்டணியை பொதுச் செயலாளர் அவர்கள் ரொம்ப திறம்பட ரொம்ப அற்புதமாக ப்ரொஆக்டிவாக செயல்பட்டு இந்த கூட்டணி அமைச்சிருக்கிறதுனால களத்தில் உண்மையாகவே எழுச்சி பயணத்தை மேற்கொண்ட எடப்பாடியார் போகிற எல்லா இடத்துலையுமே பிஜேபி தொண்டர்கள்லாம் வந்ததை நம்ம பார்த்தோம். ஸோ ஏடிஎம்கே தொண்டர்கள் மட்டும் இல்லாமல் அவர்களும் வந்தாங்க. அதே வகையில் இப்போ தேர்தல் நேரத்தில் எஸ்ஐஆர் பணிகளின் போதும் இணைந்தே ரொம்ப அழகாக செயல்பட்டதை நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ அந்த உறவு நெருக்கம் தொண்டர்களுக்குள்ளும் இணைஞ்சிருக்கு. ஒரு குடும்பமாக இணைஞ்சு நம்மளுடைய ஒரே இலக்கு திமுகவை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும். தீய சக்தி திமுக. இது நம்ம திருப்பி திருப்பி சொல்ல தான் போறோம். இவங்க என்னதான் நீங்க வந்து இப்படி அந்த சக்தி எங்களை இப்படி இப்படி சொல்றீங்க, நாங்க வந்து ரொம்ப நல்ல சக்தியாச்சுன்னு இவங்க சொல்லணும்னு அவசியமே கிடையாது. மக்களுக்கே தெரியும். தலைவர் அழகா சொன்னார் பாத்தீங்களா, தீய சக்தி திமுகன்னு அப்பவே சொன்னார். அந்த புரட்சி தலைவருடைய வாக்கு தொடர்கிறது அம்மாவின் வழியாக, அதற்கு பிறகு இப்போது இருக்கக்கூடிய பொதுச் செயலாளரின் வழியாக வழி வழியாக தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இவ்வளவு நாள் வலிச்ச மாதிரி தெரியல, இப்பதான் வலிக்கிற மாதிரி தெரியுது அவங்களுக்கு. என்ன எங்களை வந்து தீய சக்தின்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி இப்ப கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்பதான் புரியுது போல இருக்கு. அடுத்த வாரிசுக்கு தான் புரிஞ்சிருக்கு. இது கருணாநிதிக்கு புரியல, ஸ்டாலினுக்கு புரியல, இப்ப உதயநிதிக்கு மட்டும் தீய சக்தின்னு சொல்றது வலிக்குது போல தெரியுது. என்ன அவர் பேசிப்பாரோ என்னமோ தெரியல, ஏன்பா இதெல்லாம் வந்து சொல்ல அலோ பண்ணீங்க? அதனால இப்போ கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள்லாம் அந்த கிறிஸ்துமஸ் விழாவில் கூட இவர் பேசுறாரு, பீட்டர் அல்போன்ஸ் பேசுனதை நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. திமுகவை தீய சக்தி என்றால் அப்ப எது நல்ல சக்தி அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பாவம் அவருக்கு இன்னும் தெரியல. அவருக்கு இப்போ ஒரு பதவி கொடுத்ததுனால நல்ல சக்தியா தெரியலாம். ஆனால் உண்மையாகவே இந்த தமிழ்நாட்டை அழித்து கொண்டிருக்கக்கூடிய தீய சக்தி திமுக அப்படிங்கிறத கீழ்நிலையில் இருக்கக்கூடிய பொதுஜனத்திற்கும் புரியுது. இது வந்து முழுக்க முழுக்க தன் குடும்பத்திற்காக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி. இந்த கட்சியினால தமிழக மக்களுக்கு எந்த வகையிலும் பிரயோஜனம் கிடையாது. அதனால இந்த தீய சக்தி இன்னொரு முறை ஆட்சிக்கு வரப்போவதில்லை அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஓகே மேம், கூட்டணியில வந்து 23 தொகுதிகளை வந்து பாஜகவுக்கு ஒதுக்க போறதா சொல்றாங்களே, உண்மையா?
அந்த நீங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்கும் போதே நான் சொன்னேன், எத்தனை தொகுதி ஒதுக்க போறாங்க, யாரெல்லாம் இன்னும் வேறு கட்சிகள் கூட்டணிக்குள்ள இணைய போறாங்க அப்படிங்கிறத வந்து ரொம்ப சீக்கிரத்துல பொதுச் செயலாளர் அவர்கள் அறிவிப்பார்கள். அது வரைக்கும் உங்களை மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் மீடியாக்கள்லாம் கொஞ்சம் பொறுமையா இருங்க. நிறைய வந்து ஃப்ளாஷ் நியூஸ் போடுறாங்க, பிரேக்கிங் நியூஸ் போடுறாங்க. அடுத்து 24 மணி நேரத்துல அவங்க சொன்ன எதுவுமே நடக்காம வேற ஒண்ணு நடக்குது இல்லையா? ஏன் போடுறீங்க, எதுக்கு போடுறீங்க அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. அதனால இது அவங்கவுங்க யூகத்துக்கு அப்படியே விட்டுட்டோம். சரியான நேரத்துல மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் சொல்வார்.
இன்னொன்னும் சொல்றாங்க மேம், ஓபிஎஸ் டிடிவி தினகரன் வந்து கூட்டணிக்கு வர போறதா சொல்றாங்க, அது உண்மையா?
இதுவும் அதே மாதிரி கேள்விதான். இதுக்கும் என்கிட்ட பதில் கிடையாது. எடப்பாடியார் அவர்கள் தெளிவாக சொல்வார்கள் யாரை சேர்க்கணும் யாரை சேர்க்கக்கூடாதுன்னு. சில பேரை சேர்க்கவே மாட்டாரு, அது எங்களுக்கு தெரியும். அது நாங்கள் உங்ககிட்ட இப்போ சொல்ல தயாரா இல்லை. அது ரொம்ப சீக்கிரத்துல உங்களுக்கு புரியும்.
2026ல அதிமுகவோட இலக்கு என்ன மேம்?
ஆட்சியை பிடிப்பது. ஆட்சி அதிகாரத்தில் மீண்டும் எடப்பாடியார் அவர்கள் அமருவார் முதலமைச்சராக. அது ஒண்ணு தாங்க எங்க இலக்கு. அதற்காக எப்பாடு பட்டாலும் நாங்க வந்து விடவே மாட்டோம். இன்னைக்கு கூட மாண்புமிகு எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவு அஞ்சலிக்காக போயிருந்தோம் இல்லையா? அப்போ நாங்கள் போகும்போது பார்க்கும்போது நான் நிறைய பேர்கிட்ட பேசினேன். பேசும்போது களத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லாம் பேசிக்கிட்ட ஒரே விஷயம், அவ்வளோதான் மேடம் முடிஞ்சிருச்சு திமுகவுக்கு, மக்கள் எல்லாம் உறுதியாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த இது நாங்கள் அடுத்த ஆப்ஷன் யாரு? திமுக விட்டால் அடுத்த ஆப்ஷன் அதிமுக தான். அது வந்து மக்கள் யோசித்து தெளிவாக முடிவெடுப்பாங்க. அந்த நிலைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து 31 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தை ஆண்ட கட்சி. நம்ம வந்து சும்மா போகிற போக்கில் நான் வந்தால் இதை செஞ்சிருவேன் அதை செஞ்சிருவேன் அதெல்லாம் இல்லை. நாங்கள் என்ன செஞ்சிருக்கோம்னு நம்மளுக்கு பட்டியல் போடுறதுக்கு நாள் பத்த மாட்டேங்குது. அந்த அளவுக்கு நல்ல நலத்திட்டங்களை கொடுத்துருக்குறோம். இவங்கள மாதிரி திமுக கவர்மெண்ட் மாதிரி சொன்னது ஒன்று செய்யறது ஒன்று கிடையாது. வெறும் வாயிலே வடை சுட்டு வடை சுட்டு வடை சுட்டு இப்போ மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோதான் வடை சுடுவாங்க இவங்க, அவ்வளோ பேசியிருக்காங்க. அவங்க வந்து ஆட்சிக்கு வரணும்னா நீட்டை விலக்கிடுவேன்றாங்க, மதுக்கடைகளை மூடிடுவேன்றாங்க, எல்லாம் மறந்து போச்சு. தமிழ்நாட்டு விதவைகள் அதிகமா இருக்கிறது இப்ப கனிமொழி கண்களுக்கு தெரியவே இல்லை.
திருப்பூர்ல வந்து படிப்படியா வந்து மதுக்கடைகளை வந்து மூடிட்டோம்லாம் பேசியிருக்காங்களே.
ரைட்டு. இப்ப அடுத்த தேர்தல் அறிக்கை ரெடி ஆகுது போல. மாவு புளிச்சு போச்சு, புது மாவு பிசைய ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே 520 தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்தாங்களா, மேனிஃபெஸ்டோ கொடுத்தாங்க. அதுல வந்து 13%க்கு மேல முடிக்கல. இதெல்லாம் நம்ம எல்லா இடத்துலையும் பேசிட்டு இருக்கிறோம். அவங்களுக்கு இப்ப என்ன சொல்றதுன்னே தெரியல. இல்ல திருப்பி அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணிடுவாங்க. காப்பி பேஸ்ட் பண்ணிட்டு திரும்ப வந்து எப்படி ஏமாத்துறது தமிழ்நாட்டு மக்களை? என்னங்க லூசு ஆள் முட்டாள்களா? ஒரு முறை வாய்ப்பு கொடுத்தாங்க, அந்த வாய்ப்பை திமுக அழகாக பயன்படுத்தி கொண்டது. எப்படி? தன் சொந்த பிள்ளையே என்ன பண்ணியிருக்காரு, துணை முதலமைச்சர் ஆக்கிட்டார். நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி இருக்கிறாரு. ஆனா அந்த வாய்ப்பு இனிமே நடக்காது, இனி நடக்கவே நடக்காது. அதாவது இந்த முதலமைச்சர் ஸ்டாலின் வர்றதுக்கு முன்னாடி கட்டம் சரியில்லை கட்டம் சரியில்லைன்னு ஒன்று ட்ரெண்டாச்சு, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து முதலமைச்சராக இருப்பதற்கே வாய்ப்பில்லைன்னு. அது நிறைய பேர் இப்போ என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா? சில பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், உண்மையிலே அவருக்கு கட்டம் சரியில்லை, அவர் முதலமைச்சராகவே தொடர்ந்தால் அவருக்கு சரியில்லை அப்படின்றதுனால தான் அந்த முதலமைச்சருக்குரிய இடத்த தன்னுடைய மகனுக்கு விட்டு கொடுத்துருக்கிறாராம். ஒரு மாதிரி இன்டைரக்டா இப்ப துணை முதலமைச்சர்னாலும் சீஃப் மினிஸ்டருக்கு அடுத்ததுனாலும் இப்ப யாரு ரெண்டு பேர் அதை பகிர்றாங்கல்ல.
சாஸ்திரம் ஜோதிடமா பாக்குறாங்களாமா?
சூப்பரா பார்ப்பாங்க, நல்லா பார்ப்பாங்க.
அவங்க பார்க்காமையா துர்கா ஸ்டாலின் கோயில் கோயிலா கோயில் கோயிலா ஏறுறதெல்லாம் நீங்க பார்க்கலையா? ஏங்க, வீட்டுக்குள்ள வந்து ரொம்ப அழகா சாமி ரூம் வச்சிருக்காங்க, பூஜை ரூம் வச்சிருக்காங்க, நல்லா பூஜை பண்றாங்க. இதை வந்து ப்ரொபகாண்டா பண்றாங்க வெளியில, மக்களுக்கு தெரியணும். ஏன் கடவுளே இல்லைன்னு சொன்ன கடவுள் மறுப்பாளர் கூட்டத்திலிருந்து வந்தவங்க இன்னைக்கு கடவுள் இருக்கார், கடவுள் இருக்கார், கடவுள் இருக்கார் அப்படின்றாங்க. அதுக்கு அதிகப்படியா போகக்கூடிய ஒரு விஷயம், நான் கிறிஸ்டியன், நான் கிறிஸ்டியன், நான் கிறிஸ்டியன்றாரு உதயநிதி. அதாவது கடவுள் இருக்காருன்னு சொல்லிட்டா கூட பரவாயில்ல, அதுல என்ன நீங்க புரிஞ்சுக்கணும்னா, அவங்க அம்மா வந்து ஹிந்து கடவுள்கள் தான் இருக்கு, நான் நம்பிக்கையா இருக்கிறேன், நான் ஒரு ஹிந்து அப்படின்னு உலகத்துக்கு தெரிய வைக்கிறதுக்கு பூஜை ரூமை காமிக்கிறாங்க இல்லையா? இந்த ஹோம் டூர் எல்லாம் பண்ற மாதிரி பாத்தீங்களா வீடியோ?
பார்த்திருக்கோம் மேம். நிறைய வரும்.
அவங்க பூஜை அறையை வந்து டூர் காமிக்கிறாங்க. எதுக்குங்க காட்டணும்? என்ன பர்பஸ் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா என்னைக்காச்சும்? எதுக்கு காமிக்கணும்?
முதல்வர் ஒய்ஃப், அதனால காமிக்கிறேன்.
முதல்வர் ஒய்ஃப் வந்து பூஜை ரூமை போய் காமிக்கணும்னு ஏதாவது இருக்கா? ஜென்ரலாவே இவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம், மதம் அப்படிங்கிறது ஒவ்வொரு தனி மனிதனுடைய பிலீஃப், நம்பிக்கையின் அடிப்படையில் அவங்க ஒரு சாமி கும்பிடுறாங்க. கிறிஸ்டியன் ஜீசஸை கும்பிடுறாங்க, அல்லாவை கும்பிடுறாங்க முஸ்லிம்ஸ், அது மாதிரி ஹிந்துஸ் வந்து கடவுளை கும்பிடுறாங்க, அவங்கவுங்களுக்கு பிடிச்ச கடவுளை கும்பிடுறாங்க, குலசாமின்னு வச்சு கும்பிடுறாங்க. இது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம். அந்த தனிப்பட்ட விருப்பத்தை பொதுவெளியில் மக்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு திருமதி துர்கா ஸ்டாலின் நினைச்சா அது வந்து என்னவா நீங்க நினைக்கணும்? கடவுள் இல்லைன்னு சொல்ற கும்பல்ல இருந்து வர்ற குடும்பத்திலிருந்து வரக்கூடிய ஒரு தகவல் வெளியில எப்படி ரீச் ஆகுது மக்களுக்கு? இல்ல இல்லப்பா, நாங்கெல்லாம் சாமி பக்தியோட தான் இருக்கிறோம், பிஜேபி காரங்கெல்லாம் புரிஞ்சுக்கணும், ஏன்னா அவங்க தானே இவங்களை தொடர்ந்து அடிச்சிட்டு இருந்தாங்க. நீங்க வந்து இந்து கடவுள்களுக்கு விரோதமா இருக்கிறீங்கன்னு சொன்ன உடனே இவங்க என்ன திங்க் பண்ணிட்டாங்க, ஐயையோ இல்லை, அதை எப்படியாவது ப்ரூவ் பண்ணணும், அவங்க சொல்றதை வந்து மறுக்கணும் அப்படிங்கிறதுக்காக, இல்லை இல்லை நான்லாம் சாமி கும்பிடுறேன், என் வீட்டில் பாருங்க எத்தனை சாமி பூஜை படம் வச்சிருக்கிறேன், தினமும் பூஜை பண்றேன், இது என்னோட விருப்பம், என் கணவர் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது இல்லை, என் பையன் என்னை எதிர்க்கிறது இல்லை, மொத்த குடும்பமும் இதை ஆதரிக்கிறது அப்படின்னு ஒரு முதலமைச்சருடைய மனைவி பொதுவெளியில் வீடியோ போட்டு வெளியிட்டால் நீங்க என்ன புரிஞ்சுக்க முடியுது? நான் சொன்னது தானே. ஆகவே அவங்க வந்து ஒய்ஃப் அப்படி சொல்றாங்க, பையன் சிறுபான்மை மக்களை கவரணும். இவங்க எவ்வளவு கில்லாடிங்க பாருங்க. இல்ல அவங்களுக்கு என்னன்னா அவர் வந்து யோசிக்கிறாங்க, இல்லப்பா நான் பெரும்பான்மை மக்களுக்கான இந்துக்களை பிடிக்கிறதுக்கு நான் வந்து ரொம்ப பக்தியானவ அப்படின்னு உலகத்துக்கு காட்டுறேன், நீ என்ன பண்ண போற, இஸ்லாமிய பண்டிகையில போனா இஸ்லாமியர்களும் எங்களுடைய சொந்தக்காரர்கள், மாமா மச்சான்னு பேசிக்கோ. கிறிஸ்டியன்ஸ் கிட்ட போனா என் மனைவி கிறிஸ்டியன், அதனால நான் கிறிஸ்டியன், நான் கிறிஸ்டியன்னு சொல்லிக்கொள்ள பெருமைப்படுகிறேன் அப்படின்னு சொல்லி பேச வேண்டியது. அப்போ இதை பார்த்துட்டு இதை புரியாத சிறுபான்மை மக்கள், நானும் கிறிஸ்டியன் தான், எங்க கிறிஸ்தவ சமுதாய மக்களுக்கே நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. யாராவது யோசிக்கிறாங்களானே எனக்கு தெரியல. ஏங்க நீங்க எல்லாம் ஆதரவு கொடுத்து ஒரு குடும்பத்தை வளர்க்கறதுக்கு போய் ஆதரவு கொடுக்கணுமா? இது கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் யோசிக்கணும். இதை சில சர்ச்சில் கூப்பிட்டு இவங்களை கௌரவப்படுத்துற மாதிரி கௌரவப்படுத்தி அங்க உக்காந்துட்டு ஒரு அரசியல் பண்றது, இதனோட நோக்கம் என்ன? ஜீசஸ் கிரைஸ்ட் சொல்லியிருக்காரா இந்த இந்த கட்சிக்கு ஆதரவு கொடு, இப்படி குடுன்னு சொல்லியிருக்காரா? இல்ல, நான் கிறிஸ்டியன், அதனால நான் கேட்கிறேன். நான் என்ன சொல்லியிருக்காரு ஜீசஸ்? நல்லவங்களை நீ தேர்ந்தெடுக்கணும், நல்லவங்க கூட உட்காரணும் அப்படின்னா எந்த அடிப்படையில் இவங்க திமுக காரவங்களோட இவங்க கூட இருக்கிறாங்க? அவங்கள ஆதரிக்கிற கிறிஸ்தவர்களை நான் நினைக்கிறேன், நான் கேட்கிறேன். நான் அல்லாவும் அப்படிதான் சொல்லியிருக்காரு எனக்கு தெரிஞ்சு. நல்லவங்க கூட தானேங்க இருக்கணும், நல்லதை செய்யணும்னு தானே சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோ பியூரிட்டியை சொல்லி கொடுத்த இயேசுநாதர் வழியில் வரக்கூடியவர்கள்னு சொல்லக்கூடிய கிறிஸ்தவ பெரும்பான்மை சிறுபான்மை மக்கள் எப்படி இவங்களெல்லாம் ஆதரிக்கிறாங்கன்னே புரியல. ஏன் இவங்க கொள்ளையடிக்கலையா? கிறிஸ்தவர்களுக்கு தெரியாதா? இந்த குடும்பத்துக்கிட்ட முதல் முதல் என்ன வருமானம் இருந்தது, என்ன சொத்து மதிப்பு இருந்தது, இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய எந்த சொத்து மதிப்புல இவங்க இருக்கிறாங்க, இதெல்லாம் இவங்க போய் பாக்குறது இல்லையா? இவங்க நடத்துகிற நிறுவனங்களெல்லாம் பாக்குறது இல்லையா? என்னன்னே புரியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்ப எல்லாமே ஏதோ ஒரு நோக்கத்திற்காக இருக்கக்கூடியவர்கள், சில மத குருக்கள் அல்லது மத தலைவர்கள் இருக்கிறாங்க. இதை வந்து கிறிஸ்தவர்கள் ஐடென்டிஃபை பண்ணணும், என்ன காரணத்துக்காக இவங்களை ஆதரிக்கிறாங்க.
எல்லாரும் எப்படி மேம் தப்பு சொல்ல முடியும்?
அதை தான் நான் சொல்றேன், சில மத குருக்கள் சொல்றேன். இதை கிறிஸ்தவ மக்கள் புரிஞ்சுக்கணும், இஸ்லாமிய மக்கள் புரிஞ்சுக்கணும். சில மத குருமார்கள், நான் எல்லாரையும் சொல்லலை. ஏன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கிறிஸ்துமஸ் விழா நடத்தணும், அன்னைக்கு வந்திருந்தாங்க. அங்கேயும் கிறிஸ்தவர்கள் வரதான் செய்கிறாங்க, கிறிஸ்தவ குருக்கள் வராங்க, பேசுகிறாங்க. நம்ம வந்து இவங்க மாதிரி யாருக்கோ பணம் கொடுத்து நீங்கள் நடத்துங்கன்னு சொல்லிட்டு அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு கேக் வெட்டுற ஆளுங்க கிடையாது. நம்ம சொந்த பணத்தில், கட்சியின் சொந்த பணத்தில் கிறிஸ்துமஸ் விழாவாக இருக்கட்டும், இஃப்தார் நோன்பு விழாவாக இருக்கட்டும் நடத்துகின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
ஆனா முதல்வர் ஸ்டாலின் வந்து சிறுபான்மையினருக்கு நாங்க ஆதரவா இருக்கோம், அவங்க வந்து எங்களுக்கு ஆதரவா இருக்கணும்லாம் சொல்லியிருக்காரு. இப்படிலாம் கேட்கும்போது ஓட்டு போட மாட்டாங்களா மக்கள்?
சில நேரம் ஏமாத்தி ஓட்டு வாங்குறாங்க, அது இல்லைன்னு நான் சொல்றதுக்கு இல்லை. சில நேரங்கள்ல இந்த பிஜேபி பூச்சாண்டி காமிக்கிறாங்களே, ஐயோ பேய் வருது, பூச்சாண்டி வருது, பூச்சாண்டி வருதுன்ட்டு ஒன்று சொல்றாங்கல்ல, அவங்க வந்தா அழிச்சிருவாங்க, தமிழ்நாட்டை அழிச்சிருவாங்க, இந்தியாவை அழிச்சிருவாங்க. ஏங்க மூணாவது முறையா வந்து பிஜேபி ஆட்சியில இருக்கு, எந்த கிறிஸ்டியன் அழிச்சிட்டாங்க, எந்த முஸ்லீம் அழிச்சிட்டாங்க சொல்லுங்க? அப்ப இது வந்து ஃபுல்லா ஒரு ஏமாத்து வேலை தானேங்க.
முழுக்க முழுக்க ஏமாத்து வேலை. என்ன கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் வாழக்கூடாதுன்னு சொன்னாங்களா? நீங்க எல்லாம் இந்துக்களா மாறுங்கன்னு சொல்லியிருக்காங்களா? இல்ல இஸ்லாமியர்களெல்லாம் நீங்க இஸ்லாமியர்களா இருக்கக்கூடாது, நீங்க அல்லாவை கும்பிடக்கூடாது, நீங்க எல்லாம் வந்து இந்து கடவுள்களை தான் கும்பிடணும், நீங்க எல்லாம் ஹிந்துவா மாறுங்கன்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா? ஏதாவது கவர்மெண்ட் ஆர்டர்ஸ் வந்திருக்கா? ஏன் எதை வச்சு பயப்படணும் நம்ம? ஏங்க, நம்ம எல்லாரும் தமிழர்கள், இங்க தமிழ்நாட்டுல வாழக்கூடியவங்க. என்னுடைய மூதாதையர்கள், நான் ஒரு 4-5 வருஷம் 5 ஜென்ரேஷனா நான் கிறிஸ்டியனா இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி இருந்தவங்க யாரு? இந்த மண்ணில் பிறந்த, இந்த மண்ணில் வாழ்ந்த இந்துக்களாக தான் இருந்திருப்பாங்க இந்திய நாட்டில் இருக்கிற எல்லாருமே, அப்படிதானே? அதனால இது வந்து அரசியலுக்காக, வாக்குகளுக்காக மக்களை ஏமாந்தவர்களை ஏமாத்துகின்ற ஒரு அரசியலை இங்கே திமுக பண்ணிட்டு இருக்கு. அதுக்கான ஒரு விழாக்கள் தான் இப்போ நம்ம அங்கங்கங்கெல்லாம் போறாங்க. கன்னியாகுமரிக்கு போறாங்க, திருநெல்வேலிக்கு போறாங்க. இதுக்கு முன்னாடி எங்க இருந்தாங்கன்னு தெரியல. நானும் நிறைய இடத்துல கேட்டேன்.
திமுக, தவெக எல்லாருமே வந்து இந்த மாதிரி கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சிக்கு தென் மாவட்டங்கள் நோக்கியே போறாங்களே மேம்.
ஆமா, சிறுபான்மை மக்கள் கிறிஸ்டியன்ஸ், பர்டிகுலர்லி கிறிஸ்டியன்ஸ் அதிகமாக வாழக்கூடிய மாவட்டம் எங்க மாவட்டங்கள் தான். நானும் தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான். ஸோ தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி 3 மாவட்டத்திலும் சிறுபான்மையினர் தான். ஆனால் பெரும்பான்மை அளவில் இருக்கக்கூடியவர்கள் வந்து அங்கே தான் இருக்காங்க. அதனால அங்கே அவங்கள நோக்கி படையெடுக்கிறாங்க. நாங்கள் தான் பாதுகாவலர்கள், எங்களை பாருங்க அப்படின்ட்டு. என்ன பண்ணுறது மக்கள்? ஆனால் அவ்வளோ தூரத்துக்கு இவங்க சொல்கிறதெல்லாம் இப்போ ஏற்றுக்க தயாராக இல்லை. ஏன்னா இது ஒரு சோஷியல் மீடியா உலகம். இவங்க போன தேர்தல் என்ன பேசுனாங்க, இப்போ என்ன பேசுகிறாங்க, நிறைய வைரல் ஆகுது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கனிமொழி பேசுனதாக இருக்கட்டும், உதயநிதி பேசுறது, இவங்க கொடுத்த போலி வாக்குறுதிகள், இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க, எதை செய்யலை அப்படிங்கிறத எல்லாமே வந்து புதுசு புதுசாக இப்போ வெளியில் வருது, நம்ம பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் மக்கள் பார்க்கும்போது நம்மளை எவ்வளோ ஏமாற்றிட்டு இருக்கிறாங்கன்றதை புரிஞ்சுக்கிறாங்க. அதனால் இனியும் ஏமாற்ற முடியாது. திமுகவிற்கான முடிவு கட்டும் காலம் ஜஸ்ட் 3 months.
பீகார்ல வந்து வாக்கு திருட்டு நடந்ததா சொல்லி ஸ்டாலின் வந்து அங்க போயெல்லாம் போராட்டம் பண்ணாரு. இங்க வந்து எஸ்ஐஆர் நடந்திருக்கு, முதல் வாக்காளர் வரைவு பட்டியல் வந்து வெளியிட்டிருக்காங்க. இங்க எதுவுமே போராட்டம் நடத்தலையே, ஏன் வாய் திறக்கல?
வாயை திறக்க மாட்டேங்கிறாங்களே. ஏன்னா அவங்க ஆளுங்க தானே எல்லாங்க ஃபார்மெல்லாம் வாங்கிட்டு சுற்றிட்டு இருந்தாங்க, அப்லோட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க, வீடு வீடாக போகிறதுக்கு வந்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா கொளத்தூரில் தான் வந்து 90,000 ஓட்டு வந்து நீக்கம் பண்ணுறாங்க. சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில் 90,000 ஓட்டை நீக்கிறாங்க. அவ்வளோ தூரம் போகுது அப்படின்னா அப்போ இவங்க என்ன விஷயத்தை வச்சு இவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க அப்படின்றது புரியுதா இல்லையா உங்களுக்கு? எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க, குவைட்டாக இருக்காங்களே ஏன்?
எனக்கு இன்னும் கொஞ்சம் பயமா வேற இருக்கு. இப்ப திரும்ப வந்து பேர் இல்லாதவங்களாம் சேர்க்கலான்றாங்கல்ல, அப்படியே சந்தடி சாக்கில் எதையாவது திருப்பி எதையாவது பண்ணிடுவாங்களோன்றத கொஞ்சம் கவனமா தேர்தல் ஆணையம் பார்க்கணும். இல்லைன்னா இவங்க என்ன வேணா செய்வாங்க. அதனால ஏதோ வேலை நடக்குது பின்னாடி, அதான் புரியுது எனக்கு.
எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி இப்போ எடப்பாடியார் வந்ததும் எப்படி இருக்கு, என்ன மாற்றங்கள்?
புரட்சி தலைவர் வந்து இந்த இயக்கத்திற்கு அடித்தளமிட்டவர். தீய சக்தி திமுகவை வீழ்த்துவதற்காக ஒரு நல்ல சக்தியாக புரட்சி தலைவர் இந்த இயக்கத்தை ஆரம்பிச்சார். இப்ப அவரோட காலகட்டத்துல அவருடைய லீடர்ஷிப் ஒரு எப்படி இருக்கும் அப்படின்னா, ரொம்ப கனிவு, ஏழ்மையானவர்களை அரவணைக்கக்கூடிய ஒரு விஷயம், கருணையோட நடந்துக்கிறது, வள்ளலாக இருந்தார் இல்ல? புரட்சி தலைவர்னாவே வள்ளல் அவர். அப்படிப்பட்ட வள்ளல் குணம் கொண்டவர் அவர். அந்த வழியில் அடுத்தது அம்மா, அவங்க ஒரு ஸ்டைல் வச்சிருந்தாங்க இல்லையா? ஆனா இன்னைக்கு நான் பார்க்கிறேன், அடுத்த தலைமுறைக்கான தலைவராக இந்த இயக்கத்திற்கு எடப்பாடியார் கிடைச்சிருக்காரு. புது ஜென்ரேஷன், நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கான தலைவரா அவர் இருக்கார். இந்த காலகட்டத்துல அவரை மாதிரி ஒரு தலைவர் கிடைக்கவே மாட்டாங்கங்க. இந்த காலகட்டத்துல அப்படி அவ்வளவு மோசமான காலம் இது. அவ்வளவு எளிமை, அவ்வளவு சிம்பிளான ஒரு பர்சனாலிட்டி. இயக்கத்தை அவர் மேல வந்து சில விமர்சனங்கள் இங்கிருந்து போன ஒரு 2-3 பேர் சொல்லலாம். ஆனால் எத்தனை கோடி மக்கள் அவரை விரும்புகிறவர்கள் இருக்கிறார்கள். இதுல ஒரு அரசியல் இருக்கு. அவருடைய வளர்ச்சியை அல்லது அவர் இந்த மக்களிடம் அடையாளப்படுவதை வீழ்த்துவதற்காக எதிரில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், குறிப்பாக திமுக, இவங்கெல்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா மீடியாவை தன்னோட கண்ட்ரோல்ல கொண்டு வந்துட்டு இந்த மாதிரி பொய் பிரச்சாரங்களை வந்து கட்டவிழ்த்து விடுவது, மீடியா வழியா தவறான இன்ஃபர்மேஷன் கொடுத்து, ஐயோ ஒண்ணுமே இல்லை, கட்சி அழிஞ்சு போச்சு, எடப்பாடியார் இல்லை, ஐயோ அவர்னால இப்படி, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஓஹோன் இருக்கு கட்சி. கட்சி இன்னைக்கு யார்கிட்ட இருக்குங்க? நீங்க இவ்வளோ பிரச்சனை கொடுத்தோம், அதை கட்டுக்கோப்பா வச்சு அவர் பின்னாடி வந்து இத்தனை நிர்வாகிகளை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார் அப்படின்னா, இன்னைக்கு நாங்கெல்லாம் வந்து அவர் என்ன சொன்னாலும் அதை செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். களத்தில் அடுத்த தேர்தலுக்காக என்ன களப்பணி கொடுத்தாலும் நாங்க ரெடியா இருக்கிறோம். வெற்றி பெறுவது ஒன்றே இலக்கு அப்படின்னு நாங்க நினைக்கிறோம்னா அவரோட லீடர்ஷிப் நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஒரு சில பேர்
அந்த அளவுக்கு அவர் மிகச்சிறந்த தலைவர், ஒரு நல்ல எளிமையான தலைவர் இந்த இயக்கத்திற்கு கிடைச்சிருக்கிறாரு. அதனால அம்மா சொன்ன 100 ஆண்டுகளுக்கு பிறகும்னு இந்த இயக்கம் இருக்கும், மக்களுக்கு சேவை செய்யணுன்ற இதுக்கு வந்து ரியல் ஒரு லீடர்ஷிப் இருக்கக்கூடிய ஒரு தலைமை பண்போடு இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் அவர்கள் மிகச் சரியான தேர்வு, தொண்டர்கள் தேர்ந்தெடுத்த தலைமை அவர். அதனால இந்த இயக்கம் ஜனநாயக கட்சி. ஐயோ இந்த கட்சியில் அதை செய்ய முடியுமா, இந்த கட்சி திமுகவில் போய் பேச முடியுமா? திமுகவில் ஸ்டாலினை தவிர வேற யாரையாவது தலைவர் ஆப்பீங்களா? முடியாதுல்ல. எத்தனை பேர் இருந்தாலும் முடியுமா? முடியாது. ஆனா இந்த இயக்கத்தில் கிளை செயலாளர்லேருந்து அவர் எப்படி இருந்தார், எப்படி வளர்ந்தார், எப்படி அவருடைய படிப்படி படிப்படியாக அவர் உயர்ந்து இந்த இடத்திற்கு வந்திருக்கிறார் அப்படின்னா, இது ஒரு ஜனநாயகத்தின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு நடக்கிற ஒரு இயக்கம் இது. ஸோ இந்த இயக்கத்திற்கு அவர் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்படுகிற பொதுச் செயலாளர். புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும் எப்படி இந்த இயக்கத்தை கட்டுக்காப்போடு நடத்தி வழி நடத்தினாங்களோ அதே மாதிரியான அவங்கக்கிட்ட படிச்சுட்டு வந்தவர். புரட்சி தலைவர்கிட்ட படிச்சிருக்காரு, புரட்சி தலைவி அம்மா கிட்ட படிச்சிருக்காரு. அப்ப எப்படி இருப்பாருன்னு பாருங்க இல்லையா? அதுதான்
புரட்சி தலைவர், புரட்சி தமிழர் ரெண்டு பேருக்கிட்டையும் ஒத்து போகக்கூடிய விஷயங்கள் என்னென்ன மேம்?
எளிமை. என்னை பொறுத்த வரைக்கும் டக்குன்னு ஈஸிலி அப்ரோச்சபிள் லீடராக அவர் இருப்பார். நீங்கள் பார்க்கணுன்னா அவரை பார்க்க முடியும். எல்லார்கிட்டையும் சமமாக பழகுவார். புரட்சி தலைவரும் அப்படிதான், புரட்சி தமிழர் எடப்பாடியாரும் அப்படிதான். நீங்கள் சாதாரண தொண்டங்கிட்டையும் அதே மாதிரி சிரிச்சுட்டு பேசுவார். பதவியில் பெருசாக பெரிய ஹையர் பொசிஷனில் இருக்கக்கூடிய நிர்வாகிகிட்டையும் அதே மாதிரி தான் பேசுவார். அந்த பேலன்ஸ்டாக ஒரு எளிமையாக அப்ரோச்சபிளாக இருக்கக்கூடிய பண்பு இருக்குல்ல, அது வந்து உண்மையாகவே ரெண்டு பேருக்கும் அது பொருந்தும் தான் நான் நினைக்கிறேன். அதுதான் நான் நினைக்கிறேன். இன்னொன்று, இந்த ஒரு இயக்கம் இதற்காக நம்பி எத்தனை பேர் இருக்காங்க, மக்களுக்காக ஏதாவது செய்யணும். ஏங்க அவர் நினச்சா முதலமைச்சராக இருந்துட்டாரு, சரி ஓகே அப்படின்னு இந்த இயக்கத்து மேலே ஒரு அக்கறை இல்லாமல் இருந்திருக்கலாம்ல. 5 வருஷம் ஆட்சியில் இல்லை, அவர் தூங்கியிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் சட்டமன்றத்துக்கு போகிறது, சட்டமன்றத்தில் பேசுறது, தொடர்ந்து தொடர்ந்து டெய்லி அறிக்கைகள் கொடுக்கறது, நடக்கக்கூடிய ஆட்சியினுடைய சீர்கேடுகளை எடுத்து சொல்றது, ஏங்க, அவர் பேசினாதான் பொங்கலுக்கு கரும்பே கொடுப்பாங்க. இப்ப 5000 ரூபாய் கொடுக்க சொல்லியிருக்காரு. ஆமா. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் வந்து கையாளுற விதம் வந்து எனக்கு தெரிஞ்சு முதலமைச்சராகவே இப்பவும் அவர் இருக்கிறாரோன்னு தான் தோணுது. அந்த மாதிரி மக்கள் பிரச்சனைகளை தொடர்ந்து பேசுவார், தொடர்ந்து பேசிட்டே இருப்பாரு. இது செய்யலையே, நாங்க இதை பண்ணமே, நீங்க ஏன் அதை எடுத்துட்டீங்க, அந்த திட்டத்தை ஏன் எடுத்துட்டீங்க, இதற்கு நிதி ஒதுக்கணுமே, நீங்க ஏன் இதை பண்ணல, அந்த மாதிரி அவர் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாவே மக்கள் மீது அக்கறை உள்ளவர். ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து வந்தவர் அப்படிங்கிறதுனால, அந்த பின்புலத்திலிருந்து வந்தனால பர்டிகுலரா விவசாயிகளை நல்லா புரிஞ்சுக்கிட்டவர் அவர். ஸோ விவசாயிகளின் தோழன் அவர். அந்த அளவுக்கு வந்து விவசாய மக்களுக்கும் நெருக்கமானவர். நீங்க அந்த மாதிரி எந்த ஆங்கிள் எடுத்துக்கிட்டாலும் எல்லார்கிட்டையும் மிங்கிளாகக்கூடிய ஒரு தலைவர். மாண்புமிகு பியூஷ் கோயல் அவர்கள் வரும்போது அவரை கட்டி பிடிச்சு பேசியிருப்பார். ஒரு ஹக் பண்ணிட்டு அவர் பேசுறார் இல்லையா, அப்ப என்னுடைய நண்பர், என்னுடைய சகோதரர் அப்படின்ட்டு அவர் சொல்றார் அப்படின்னா, அப்ப எந்த அளவுக்கு வந்து மாற்று கட்சி, ஒரு தேசிய கட்சி, பெரிய கட்சி, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய லீடர்ஸ் கூட அவரை வந்து இவ்வளவு தூரம் பிடிக்குது அவரை அப்படின்னாக்க அவரு அது புரிஞ்சுக்கணும்ல நம்மகிட்ட. அதுதான் அந்த மாதிரி அவர் வந்து மிகச்சிறப்பான ஒரு தலைமை. உண்மையா அதிமுகவுக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம் அவர்.
ஓகே மேம், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி மேம்.
நன்றி.